கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் செலவு பார்த்து கொடுத்து பண்ணுவோம். ஆனால் அவங்க வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, பார்த்து செய்வோம். சரிங்களா? அவங்க மானிடேஷன் பண்ணுறதுக்கு நான் வழி காட்டுறேன், என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக முடிக்கணும். ஒரு சிலர் வந்து பணத்தை கட்டி வாட்ஸ்அப்பர் ஏற்றுறாங்க, மானிடேஷன் பண்ணுறாங்க. அது கம்பெனி எப்போ நம்மளை அதை இடைவெளியில் பிடுங்குமோ தெரியாது. அதனால நீங்களே வாட்ஸ்அப்பர் ஓட்டி ஃபுல்லாக ஆக்குங்க. ஆன பிறகு அதுக்கப்புறம் அது வந்து நம்மளாக அது நம்மே வேலை பார்த்து நம்ம வீடியோவை பார்த்து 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 மானிடேஷன் ஆயிடுச்சு. வாட்ஸ்அப் ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் மானிடேஷன் போய் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எல்லாம் உள்ளே போயிடும். அதுக்கு நீங்கள் முக்கியமாக உங்கள் கையில் இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? உங்கள் கையில் இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? அழகாக இருக்கீங்க. என்ன தெரியுமா உள்ளே இருக்கிறது? ஆதார் கார்டு ஒரிஜினலாக வச்சுக்கோங்க. பான் கார்டு ஒழுங்காக வச்சுக்கோங்க. ஆதார் கார்டுலேயும் பான் கார்டுலேயும் ஊரை போல் நாட்டை போல் எப்படி அட்ரஸ் எழுதணுமோ மாற்றியெல்லாம் எழுதி தரமாட்டாங்க. உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், இல்லாட்டி அம்மா பேர், இந்த மாதிரி. உங்களுக்கு தூக்கம் வரலையா? வருது. என்ன நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க? உருளை சாப்பிடும்போது தூர் பூசு பிரியா அவங்க பேசுகிறதுக்கு ரைட்டாக ஆச்சு. ஏன்னா அதனால் ஆதார் கார்டையும் பான் கார்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போத்தேன் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வீட்டுக்கு நமக்கு நம்பர் அனுப்பி விடுவாங்க. ஆமாம், அடுத்து வந்து நம்பர் உள்ளே கொடுக்கணும். என்ன நம்பரு? என்ன உள்ள நம்பர் கொடுக்கணும். கொடுத்துட்டு இத்தனை வேலையும் பார்க்கணும்ப்பா. என்ன மானிட்டேஷன்றது லேஸ் கிடையாது, அசால்ட்டு கிடையாது. இது எல்லாமே முடியணும். முடிஞ்சாதான் நமக்கு என்ன விழுகுது தோடப்பார் தன்னால் கலருது. ஐயோ சரி, அவ்வளோ முடிஞ்சுச்சு, டான்ஸ் முடிஞ்சுச்சு. ஏன்னா அதனால் பார்த்து பத்திரமா இருங்க, கரெக்டாக இருங்க. ஆசைப்படுறவங்க என்கிட்ட கேளுங்க, முடிஞ்ச பிறகு கேளுங்க. 4000 வாட்ஸ்அப் முடிச்சிட்டிங்கன்னா என்கிட்ட கேளுங்க. ஆ சரி, உங்கள் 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 சண்டையில் அம்மா அப்பா ஏன்டா தப்பாக பேசுகிறீங்க, ஏன்டா இப்படி யார் போடுறது? அம்மா அப்பாவா? எங்கடா போட்டிருக்காங்க அம்மா அப்பாவா? நீ வந்து புதுசாக ஒன்றை போட்டுக்கிட்டு இருக்க. நீங்கள் மட்டும் உருளைக்கிழங்கு. சரிப்பா, பாய் சொல்லுங்கள், எனக்கு தூக்கம் வருது. ஹாய் பாய். ஒரு 100 லைக் போடுவீங்கன்னு பார்த்தேன், ஒருத்தனும் போட மாட்டீங்க. டச்சு பண்ணுங்க. ரெண்டு டச்சு பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு ஏற போகுது. இன்னொரு 6 லைக் போடுங்கப்பா, 70 லைக் வரட்டும். ஆ ஏதோ சைலண்ட் வாட்ச் இருக்கிறவங்க போடுங்கப்பா. ஒரு 70, 80, 100 போட்டு விடுங்க. சும்மா நின்றுக்கிட்டே இருக்கீங்களே. சூடு போட்டு போங்க ஐயாவுக்கு. குசு போட்டுட்டு போங்க. வாங்க, குசுவை கூட போடுங்க. வாங்க. இன்னொரு 6, 7, 8, 9, 10. மூணு போடுங்க, மூணு போடுங்க, நாலு போடுங்க. ஆயா தூங்க போகிறேன். இவ்வளோ நேரம் நின்று நின்று பார்த்தீங்களே, டிக்கெட் இல்லாத சினிமா. லைக் போடுங்க ஆயாவுக்கு. இன்னொரு நாலு லைக் போடுங்க. 70 லைக் வரட்டும். கடல் கன்னி, காலையிலக்கு என்கிட்ட பேசுங்க. சரியா? லைக் போடுங்க, நாலு லைக்கு. பாய் பாய். எல்லாரும் தூங்குங்க. ஆயா தூங்க போகிறேன், ரொம்ப தூக்கம் வருது. நாலு லைக் போட மாட்றாங்க. ஏன்டா இத்தனை பேர் நிற்கிறீங்க, நாலு லைக் போட மாட்றீங்க? சி, கொசு வேற கடிக்கும். சி, போடுங்கடா ஒரு நாலு லைக்கு. வாங்கப்பா, புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. பியு பூ ஜிஎல்ஓ கோ. வாங்க, பாய் ஆல், வாங்க, பாய் ஆல். சேவல் கூவிருச்சுடா சாமி, போயிட்டு வரோம்டா.